ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோ 2.1 ப்ரீ போர்டு பற்றி பார்க்கலாம் வாங்க. 2.1 நிறைய பேருக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஒரு சப்பு, அதாவது ரெண்டு ஸ்பீக்கர் ஒரு சப் ஒர்க் ஆகும். அதான் 2.1 சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிற போர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ud audios. UD Audiosனா என்னென்னு கேட்டிங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டலோட போர்டு தான் இது. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நியூ 12 வோல்ட் எஸ்பிஎஸ்னு கொடுத்துருக்காங்க. எஸ்பிஎஸ்னால் சிங்கிள் பவர் சப்ளை அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் இந்த போர்டுக்கு சிங்கிள் பவர் சப்ளை கொடுத்தாலே இந்த போர்டு ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அதாவது 12 வோல்ட் கொடுத்தாலே போதும். நீங்கள் இந்த போர்டுக்கு யூஎஸ்பிலேருந்து வர ஆடியோ இன்புட் கொடுத்தீங்கன்னா இதிலே தனித்தனியாக பிரித்து கொடுத்துரும். லெஃப்ட் ரைட்டுக்கு தனியாகவும் சப்புக்கு தனியாகவும் பிரித்து கொடுக்கும் இந்த போர்டு. பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பிசிபியில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டார்க்காக இருக்குது இந்த கலர். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கவர்னால பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கவரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பிசிபியோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, இன்புட் அவுட்புட் கனெக்ஷன்ஸ். இந்த போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க ஐசி பார்த்தீங்கன்னா TL084ன்ற ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஐசி பார்த்தீங்கன்னா 4 வே ஆப் ஆம்ப் ஒர்க் ஆகக்கூடியது. இதோட ஐசி நம்பர் காட்டுறேன் பாருங்கள், தெரியுதானே? TL084 அப்படின்ற ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா சப்போட கெயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரீசெட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக நம்ம சப்போட கெயின் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஒரே ஐசிலே பேஸ் ட்ரிபிள் அப்புறம் சப்பு ரெண்டுத்துக்குமே அவுட்புட் எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 வே ஆப் ஆம்ப் யூஸ் ஆகும். அதனால் ரெண்டு ஆப் ஆம்ப் பார்த்தீங்கன்னா பேஸ் ட்ரிபிளுக்காகவும் இன்னும் ரெண்டு ஆப் ஆம்ப் பார்த்தீங்கன்னா சப்புக்காகவும் பிரித்து எடுத்திருக்காங்க தனித்தனியாக. அதாவது நீங்கள் சக்தி 5.1 ப்ரோ லாஜிக்கில் பார்த்தீங்கன்னா 4 வே கெய்னர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 4 சேனல் எடுத்திருப்பாங்க இந்த ஒரு ஐசியை வச்சு. அந்த மெத்தட் மூலமாக தான் இதை ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்புட் அவுட்புட் கனெக்ஷன் பற்றி பார்க்கலாம் வாங்க. மேலே பார்த்தீங்கன்னா பேஸ் தனியாகவும் ட்ரிபிள் தனியாகவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேஸ் ரெண்டு ட்ரிபிள் ரெண்டு சேனலுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ சிக்னல் இன்புட் அவுட்புட்டும் ஒரே சைடு கொடுத்துருக்காங்க. அதாவது பக்கத்தில் இன்புட் கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் அவுட்புட் எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டு அப்படி இன்புட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அதான் இன்புட்டு. அதுக்கு பக்கத்துலேயே RGL அப்படின்னு நோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அது அவுட்புட்டு. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் SPS note பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் சிங்கிள் பவர் சப்ளை அப்படின்னு அர்த்தம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ப்ளஸ் வின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அதுதான் பவர் சப்ளை இன்புட்டு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சப் அவுட்டுன்னு நோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் சப் அவுட்டு. இந்த போர்டு உங்கள் ஏரியாவில் எவ்வளோக்கு சேல் பண்ணான்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த போர்டு வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180. இந்த போர்டு யாருன்னா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.